kanni rasi கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு தசையோ அல்லது சனி தசையோ நடக்குதுன்னா கண்டிப்பாக இப்போ தான் இந்த செய்வனை, பில்லி, சூனியம் இதோட பயங்கள் வரும். பக்கத்து வீட்டில் சுற்றி போட்டிருப்பாங்க, இங்கே கை காலில் உடஞ்சி போகிற மாதிரி வலிக்கும். ஏன்னா அந்த ராகுன்றது அந்த எண்ணத்தை தூண்டி விடும், அந்த வைப்ரேஷனை இழுத்து விடும். எங்கே போயிட்டு வந்தாலும் கல்லுப்பு போட்டு கால் கையை கழுவுங்க. குளிக்கிற தண்ணியில் கல்லுப்பு போட்டு குளிங்க. இது உங்களோட ஆரோக்கியம் சரி மைண்டையும் சரி கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்தில் வெளி இடங்களில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த இடு மருந்து சொல்லக்கூடியதெல்லாம் இப்போ ராகு தசை நடக்குதுன்னா கண்டிப்பாக அது அதுவும் நடக்கும். அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சரி, அடுத்தது வந்து கண்ட சனி. ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். ஆனால் இதில் ஒரு ஹைலைட் என்னென்னா இல்லறம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா ஏழில் சனி திக்பலம் ஜோதிடம் சொல்லிருச்சு. ஸோ கல்யாணம் லேட்டாக முடிஞ்சாலும் இல்லற வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடியவங்க கன்னிராசி நேயர்கள்.